ஓம் உமை அம்மையே போற்றி.
ஓம் உலகெல்லாம் ஈன்றாய் போற்றி.
ஓம் உலகெல்லாம் ஈன்றாய் போற்றி.
ஓம் ஊ நூறாய் நின்றாய் போற்றி.
ஓம் ஊராய் நின்றாய் போற்றி.
ஓம் உண்மை வடிவே போற்றி.
ஓம் உண்மை வடிவே போற்றி.
ஓம் ஊக்கமருள்வாய் போற்றி.
ஓம் ஊக்கம் அருள்வாய் போற்றி.
ஓம் ஊழ்வினை ஒழிப்பாய் போற்றி.
ஓம் ஊழ்வினை ஒழிப்பாய் போற்றி.
ஓம் அங்காள பரமேஸ்வரியே போற்றி.
ஓம் அங்காள பரமேஸ்வரியே போற்றி.
ஓம் அறநெறி தருவாய் போற்றி.
ஓம் அறநெறி தருவாய் போற்றி.
ஓம் ஆதி அநாதி போற்றி.
ஓம் ஆதி அநாதி போற்றி.
ஓம் அருட்பெரும் ஜோதி போற்றி.
ஓம் அருட்பெரும் ஜோதி போற்றி.
ஓம் அம்பலத்தரசி போற்றி.
ஓம் அம்பலத்து அரசே போற்றி.
ஓம் அரு உருவானாய் போற்றி.
ஓம் அருளுவானாய் போற்றி.
ஓம் ஆவித்துணையே போற்றி.
ஓம் ஆவி
மலையே போற்றி.
ஓம் இமயமலையே போற்றி.
ஓம் இணையில்லா தாயே போற்றி.
ஓம் இணையில்லா தாயே போற்றி.
ஓம் ஈஸ்வரி மகேஸ்வரி போற்றி.
ஓம் ஈஸ்வரி மகேஸ்வரி போற்றி.
ஓம் ஈடில்லா ஒருத்தி போற்றி.
ஓம் ஈடில்லா ஒருத்தி போற்றி.
ஓம் எங்கும் நிறைந்தாய் போற்றி.
ஓம் எங்கும் நிறைந்தாய் போற்றி.
ஓம் என்றும் திகழ்வாய் போற்றி.
ஓம் என்றும் திகழ்வாய் போற்றி.
ஓம் எழு பிறப்பறுப்பாய் போற்றி.
ஓம் எழுபெரு பிறப்பாய் போற்றி.
ஓம் என் குண வல்லி போற்றி.
ஓம் எண்குண வல்லி போற்றி.
ஓம் ஏகம்பன் மனைவி போற்றி.
ஓம் ஏகம்பன் மனைவி போற்றி.
ஓம் எழில்மிகு தேவி போற்றி.
ஓம் எழில்மிகு தேவி போற்றி.
ஓம் ஐங்கரன் தாயே போற்றி.
ஓம் ஐங்கரன் தாயே போற்றி.
ஓம் ஐம்புலம் அடக்குவாய் போற்றி.
ஓம் ஐம்புலம் அடக்குவாய் போற்றி.
ஓம் ஓதற்கரியாய் போற்றி.
ஓம் ஓதற்கு அரியாய் போற்றி.
ஓம் கருணை கடலே போற்றி.
வலியே போற்றி.
ஓம் சகல கலா வல்லியே போற்றி.
ஓம் சகல கலாவல்லியே போற்றி.
ஓம் சாந்தவதியே போற்றி.
ஓம் சாந்தவதியே போற்றி.
ஓம் சன்மார்க்க தேவி போற்றி.
ஓம் சன்மார்க்க தேவி போற்றி.
ஓம் செண்பக வல்லி போற்றி.
ஓம் செண்பகவல்லி போற்றி.
ஓம் சிவலோக நாயகி போற்றி.
ஓம் சிவலோக நாயகியே போற்றி.
ஓம் நல்லோர் துணையே போற்றி.
ஓம் நல்லோர் துணையே போற்றி.
ஓம் நலமெல்லாம் தருவாய் போற்றி.
ஓம் நலமெல்லாம் தருவாய் போற்றி.
ஓம் நவமுருமணியே போற்றி.
ஓம் நவமுருமணியே போற்றி.
ஓம் நடன நாயகியே போற்றி.
ஓம் நடன நாயகியே போற்றி.
ஓம் நாத விந்துவே போற்றி.
ஓம் நாத விந்துவே போற்றி.
ஓம் நாரணன் தங்கை போற்றி.
ஓம் நாரணன் தங்கை போற்றி.
ஓம் நாவலர் பணிவாய் போற்றி.
ஓம் நாவலர் பணிவாய் போற்றி.
ஓம் நான்மறை கொழுந்தே போற்றி.
ஓம் நான்மறை ஞானம் அருள்வாய் போற்றி.
ஓம் செம்மலர் செல்வி போற்றே.
செம்மலர் செல்வி போற்றி.
ஓம் செல்வம் தருவாய் போற்றே.
செல்வம் தருவாய் போற்றி.
ஓம் உத்தமி சக்தி போற்றே.
உத்தமி சக்தியே போற்றி.
ஓம் உடல் நலம் தருவாய் போற்றே.
உடல் நலம் தருவாய் போற்றி.
ஓம் மீனாட்சி அம்மை போற்றே.
மீனாட்சி அம்மை போற்றி.
ஓம் மனோநிலை அருள்வாய் போற்றே.
மனோநிலை அருள்வாய் போற்றி.
ஓம் காமாட்சி தாயே போற்றே.
காமாட்சி தாயே போற்றி.
ஓம் கள்ளம் கரைப்பாய் போற்றே.
கள்ளம் கரைப்பாய் போற்றி.
ஓம் விசாலாட்சி தேவி போற்றே.
விசாலாட்சி தேவி போற்றி.
ஓம் விவேகம் அருள்வாய் போற்றே.
விவேகம் அருள்வாய் போற்றி.
ஓம் பார்வதி அன்னை போற்றே.
பார்வதி அன்னை போற்றி.
ஓம் பாசமறுப்பாய் போற்றே.
பாசம் அறுப்பாய் போற்றி.
ஓம் பெரிய நாயகியே போற்றே.
பெரிய நாயகியே போற்றி.
ஓம் பெருவாழ்வு தருவாய் போற்றே.
பெருவாழ்வு தருவாய் போற்றி.
ஓம் பராசக்தி. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சர்வஸ்யாப்தே சர்வசசித்தே சர்வமேவ தேனாப்னோதி சர்வம் ஜயதி. ஜயந்தி மங்களா காளி பத்ரகாளி கிருபாலினி ருத்ராக்ஷமா சிவா தேவி ஸ்வாஹா ஸ்வதா நமோஸ்துதே. துர்கா பரமேஸ்வர்யை நமஹ. காத்யாயனாய வித்மகே கன்யகுமாரி தீமகி தன்னோ துர்கி பிரச்சோதயாத். துர்காம்பிகாயை நமஹ. भद्रं जय। ॐ जातवेतसे सुनवाम सोममराति यतो निदहाति वेदः स नः परिषदति दुर्गाणि विश्वा नामेव सिन्धं दुरितात्यग्निः ताम् अग्निवर्णां तपसा ज्वलन्तीं वैरोचनीं कर्मफलेषु जुष्टां दुर्गा परमेश्वर्यै नमः। संज्ञोपचारिणी शाश्वती शाश्वतैश्वर्य सम्मता संयोगिनी धराधरसुताधन्य धर्मिणी धर्मवर्धिनी लोकातीता गुणातीता सर्वातीता समात्मिका बन्धूककुसुमप्रिय बालालीला विनोदिनी सुमङ्गली सुखकरी सुवेशाढ्या सुवासिनी सुमङ्गली सुखकरी सुवेशाढ्या सुवासिनी सुवासिन्यर्चनप्रीता शोभना शुद्धमानसा बिन्दुतर्पणसन्तुष्ट पूर्वजा त्रिपुराम्बिका दशमुद्रा समाराध्या त्रिपुरा श्रीवशङ्करी ज्ञानमुद्रा ज्ञानगम्या ज्ञानज्ञेयस्वरूपिणी योनिमुद्रा त्रिकण्ठेति त्रिगुणाम्बा त्रिकोणका अनघाद्भुतचारित्र वाञ्छितार्थप्रदायिनी अव्यासजितयज्ञात षडद्वादेशरूपिणी अव्याजकरुणामूर्ति प्रज्ञानध्वान्तदीपिका आपालकोपविदिता सर्वानुलङ्घ्यशासना मोगिनि नमः। स्तम्भे स्तम्भिनि नमः। सर्वदुष्टप्रदुष्टानां सर्वेषां सर्ववाक्चित्त चक्षुर्मुख कतिजिह्वा स्तम्भनं गुरु गुरु शीघ्रं वश्यम्। ऐं क्लौं ऐं।